அக்கா நல்லா இருக்கீங்களா?
நல்லாயிருக்கோம் சார்.
இந்த ஊர் பேர் என்னக்கா?
இது எமனேஸ்வரம்.
எமனேஸ்வரம்.
ம்.
இப்போ நீங்கள் இங்கே என்ன தொழில் பண்ணுறீங்க?
நாங்கள் நெசவு தொழில் பண்ணுறோம்.
நெசவு தொழில்.
ஆமாம்.
நான் பார்த்தேன், இந்த ஊரில் வந்து நெசவு செய்கிறாங்கன்னு தெரியும்.
ம்.
நான் ஒவ்வொரு ஊராக சென்று அந்த ஊர் சிறப்புன்னு எடுத்து வீடியோ நான் போடுவேன். நான் இதை எப்படியே எடுத்து போடணும்னு நினச்சேன்.
ம்.
இன்றைக்கி ஒரு வாய்ப்பு கிடைச்சிது.
ம்.
இந்த தொழில் நீங்கள் எத்தனை வருஷமாக பண்ணுறீங்கக்கா?
நாங்கள் ரொம்ப வருஷமாக இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எத்தனை வருஷம் பண்ணுவீங்க?
ஒரு 10 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
10 வருஷமா.
ஆமாம்.
இந்த துணி நெய்றீங்களாக்கா? நீங்கள் என்ன துணி நெய்றீங்க?
ம்.
இது
நாங்கள் வந்து காட்டன் சேலை நெய்கிறோம்.
காட்டன் சேலை மட்டும் இல்லை
ஆமாம். காட்டன் சேலை, பட்டு சேலை எல்லாமே நெய்வோம்.
உங்களுக்கு பட்டு எங்கேருந்து வருதுக்கா?
பட்டு வந்து மொராளி வீட்டில் கொடுப்பாங்க எங்களுக்கு.
அது எங்கேருந்து வருது பட்டு?
அது வந்து ஊர்லேருந்து அவங்க கொண்டு வருவாங்க.
வெளியூர்லேருந்து வருவாங்க.
வெளியூர்லேருந்து அது வரும். அது மொராளியில் போய் கொண்டு வருவாங்க.
நீங்கள் நேரடியாக வாங்குறதுல இங்கே வாங்கி நீங்கள் நெய் துணி நெய்றீங்க.
ஆமாம், நாங்கள் கூலிக்கு தான் அடிக்கிறவங்க.
கூலிக்கு ஒரு சேலைக்கு எவ்வளோக்கா உங்களுக்கு கூலி?
ஆமாம். கூலி மொத்த தறியாக எடுத்தோம்னா ஒரு 8,000 ரூபா, 9,000 ரூபா கிடைக்கும் அவங்களுக்கு.
எத்தனை நாள் ஓட்டணும்? 8000 ரூபாய்க்கு நீங்கள் தறி எத்தனை நாள் ஓட்டணும்?
எங்களுக்கு வந்து ஒரு அதை அடிக்கிறது பொறுத்து.
ஒரு வாரம் ஆகுங்களா?
ஒரு வாரத்தில் அடிக்க முடியாது. இது யாராலையும் அடிக்க முடியாது.
அதை தான் கேட்குறேன் நான்.
ஒரு வாரத்தில் யாராலையும் முடியாது.
சரி,
குறைந்தபட்சம் ஒரு 15 நாளில் எடுத்துடலாம்.
15 நாள் எத்தனை சேலை வரும் அதில்?
அது 10 சேலை.
ஓ, 15 நாளைக்கு 10 சேலை தான் வரும்.
ஆமாம்.
இப்போ கலர் கொடுக்குறது எப்படி கொடுப்பீங்க?
கலர் வந்து டிசைன் கேட்குற மாதிரி ஒரே கலராக கேட்பாங்க. ஒருத்தவங்க வந்து ஒரு சேலைக்கு ஒரு கலர், ஒரு சேலைக்கு ஒரு கலர் அப்படி போடுற மாதிரி.
நேரடி வந்து ஆர்டர் கொடுப்பாங்களா?
மொராட்டில் நாங்கள் கொண்டு வருவோம். அவங்க வீட்டில் ஆர்டர் கொடுத்துருவாங்க. அந்த ஆர்டர் நான் எங்களுக்கு சொல்லுவாங்க அவங்க மொராளி வீட்டில்.
அந்த ஆர்டர் உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. இது நீங்கள் வந்து கலர் கொடுத்து எப்படி நூல் எப்படி கலர் கொடுப்பீங்க? இதில்
இல்லை வந்து இந்த அடிக்கிற 100 கட்டை இருக்கு அங்கிட்டு.
அந்த பக்கம் இருக்குது, அதில் ஒவ்வொன்றும் ஒரு கலர் கொடுப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ டிசைனிங்கு?
டிசைன் வந்து அட்டை தான். அந்த அட்டை பாருங்க, இந்த பெட்டியில் அட்டை தொங்குதா இந்த இதுக்கும் அதுக்கும். அதை பாருங்க. இது வந்து பேட்டு, இதுக்கு கரை வருது.
ஆ சரி,
இந்த சேலைக்கு இந்த கிருப்புல கரை வருதுல்ல, அது வந்து முந்தாங்கி போடுறதுக்கு வரும்.
ஆமாம். ஓ,
அது கண்டிப்பாக முந்தாங்கி தான் நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம் அங்கிட்டு.
இப்போ உங்களுக்கு தொழில் எல்லா நேரம் இருக்குங்களா? இல்லை
எப்போவுமே அடிக்கலாம். இது லீவுன்னு கிடையாது. நாங்களா லீவு விட்டா தான், நாங்களா லீவு எடுத்தா தான்.
நீங்களா லீவ் எடுத்தாதான்? சரி சரி.
லீவே கிடையாது எங்களுக்கெல்லாம்.
இப்போ முதலாளி உங்கள்கிட்ட கொடுத்து அவங்க நீங்கள் நெஞ்சோடனே நெய்தோடனே எடுத்து போயிடுவாங்க.
நாங்கள் சேலை அறுத்துட்டோம்னா கொண்டு போய் மொரட்டில் கொடுத்துருவோம்.
அவ்வளோதான் உங்கள் வேலை, அவ்வளோதான்.
அவ்வளோதான் எங்கள் வேலை, அவ்வளோதான்.
நீங்கள்
அப்புறம் அவங்க இது பண்ணிக்கிடுவாங்க.
அவங்க இங்கே விற்கிறவங்களா வெளியில் கொண்டு விற்றுருவாங்களாக்கா?
அவங்க ஊரில் கொடுப்பாங்க.
சரி, இப்போ உள்ளூரில் விசேஷங்கள் கல்யாணம் காட்சி இருக்குது, அவங்க வந்து ஆர்டர் பண்ணால் செஞ்சு கொடுத்துப்பீங்களா?
ம். செஞ்சு கொடுப்போம்.
அது முதலாளி மூலியமாக உங்களுக்கு வரணும் அப்படியா? இல்லை நீங்கள் டேரெக்டாக வரணுமா உங்கள்கிட்ட?
மொராளி மூலியமாக தான். அவங்க டைரெக்டாக கிட்ட சொன்னால் கூட நாங்கள் மோடாட்டில் போய் சொல்லிடுவோம்.
அங்கே சொல்லி அவங்க மூலியம் உங்களுக்கு வரும்.
ஆமாம், அவங்க வந்து எங்களுக்கு கொடுப்பாங்க.
கல்யாண பட்டு சேலை வாங்கலாம், சாதாரண சேலை வாங்கலாம், என்ன சேலை வாங்கலாம்ல?
என்ன வேணாலும் வாங்கலாம். என்ன வேணாலும் வாங்கலாம்.
வேறு கையில இந்த துண்டு இந்த மாதிரிலாம் இருக்காக்கா?
இல்லை, அதெல்லாம் கிடையாது.
இந்த ஊரில் சேலை மட்டும்தான்.
சேலை மட்டும்தான். நாங்கள்
தம்பி ஓ பேர் தம்பி?
நாகராஜன்.
நாகராஜன். என்ன படிக்கிற?
11.
12ஆ?
11.
11 +1
11. எங்கே படிக்கிற?
11.
பாய்ஸ் ஸ்கூல், கோட்டைப்பாலத்துக்கிட்ட.
அது எங்கே இருக்குது? அங்கே இருக்குது. உள்ள நிறைய ஸ்கூல் இருக்குங்க.
ஆமாம்.
அது
இங்கே வந்து 10 வரை தான். இங்கே நகராட்சி பள்ளிக்கூடம் இருக்குது. அது 10.
ஓ, 10 வரைக்கும் இருக்குது.
அங்கே எஸ்என்வி பள்ளிக்கூடம் இருக்குது ஜுவானாரில்.
ம்.
அங்கே கொஞ்சம் மார்க்கு கம்மியானால அவனுக்கு கொஞ்சம் சேர்க்கலை.
10th எவ்வளோ மார்க் வாங்கலாம் பையன்?
இவன் வந்து 230 மார்க்கு தான் வாங்கியிருக்கான்.
சரி சரி சரி.
கொஞ்சம் அவன் வளர்ச்சி கம்மியாக இருக்கிறவன்.
நல்லா படிக்கணும். ஆண்ட ஒன்று உதவி நல்லா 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 சரியாக இருக்கணும்.
ஆமாம், அதுக்காண்டி கொஞ்சம் மார்க்கு கம்மியானால அங்கே
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்க சொல்ல தெரியா இருக்கும்.
ஒரு பையன் தானே?